வணக்கம். இருபத்தோரு நாட்கள் சிறைவாசம், ஆட்சியாளர்கள் தந்த பரிசு. இருபத்தோரு நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு இப்போது தான் நேற்று இரவு எட்டு மணிக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு புழல் சிறையிலிருந்து மறுபிறவி எடுத்தது போல் நான் வெளியில் வந்தேன். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், எந்த கட்சிக்கும் ஆதரவாக எதிர்ப்பாங்கிறது அந்த நிலை நம்ம நிலை கிடையாது. யார் தப்பு பண்ணாலும் அவர்களை விமர்சிப்போம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகள் எத்தனை பேரை நான் விமர்சிச்சிருக்கேன். சசிகலா அவர்களை பற்றியெல்லாம் அவ்வளோ விமர்சிச்சிருக்கேன். மற்ற மற்ற கட்சிகள் திருமாவளவன் அவர்களை பற்றி விமர்சிச்சிருக்கேன். இவங்க பிரேமலதா அவர்களை பற்றி விமர்சிச்சிருக்கேன். வைகோ அவர்களை பற்றி விமர்சிச்சிருக்கேன். எடப்பாடி அவர்களை பற்றி கூட விமர்சிச்சிருக்கேன். நடிகர் விஜய் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவரை கூட நான் விமர்சிச்சிருக்கேன். விமர்சிப்பது வந்து நம்ம ஒரு அரசியல் விமர்சகர். நான் யார்கிட்டையும் பணம் வாங்கினதில்லை, யாருக்கும் பணத்தை வாங்கிட்டு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ பேசுபவர் இல்லை. தப்பு செஞ்சால் எல்லாரையுமே விமர்சனம் பண்ணுவோம். அதுதான் ஒரு வந்து ஊடகத்தின் தர்மம். அதைத்தான் நான் அவ்வளோ நாளாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஆட்சியாளர்கள் நம்மளை எதிரியாக நினச்சி, அதுவும் பாருங்கள், தீபாவளி டைமில் குடும்பத்துடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாட விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் கரெக்டாக அந்த தீபாவளிக்கு சில நாட்கள் இருக்கும்போது கைது செஞ்சாங்க. கைது செய்து தீபாவளிக்கு எப்படியாவது வெளியில் வர வேண்டும். காரணம், நம்ம ஆயுள் காலத்தில் இந்த பண்டிகை எல்லாம் முக்கியமான விஷயம். எழுபது எத்தனை வயது நம்ம வாழ்கிறோமோ அத்தனை வருஷம் தீபாவளியை கொண்டாடலாம். அதில் ஒரு வருட தீபாவளியே போச்சுன்னா நம்ம ஆயுள் காலத்தில் ஒரு இதை நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நஷ்டம். அதனால் குடும்பத்தோடு தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தீபாவளிக்கு என்னை வெளியில் வராமல் சிறைக்குள்ளே இருந்து, ஒரு அறைக்குள் இருந்து தீபாவளி என்பதையே சுவடி கூட தெரியாமல், அந்த சுவடே தெரியாமல் கொண்டாட வேண்டிய தீபாவளியை கொண்டாட முடியாத சூழ்நிலையை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாட்கள் நான் வெளியில் வராமல் இருப்பதற்கு என்னென்னது இருக்கோ அத்தனை விஷயத்தையும் செஞ்சாங்க. அதற்கு பிறகு இதை எந்தெல்லாம் மீட்டு இருபத்தோரு நாட்கள். சில சமயங்களில் நான் உள்ளே இருக்கும்போது இது இதயமே நின்று போயிடுமோ, ஏன்னா இதுக்கு முன்னாடி சிறை அனுபவம் கிடையாது, இதயமே நின்று போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. என்னுடைய வயதுக்கு வந்து இந்த வயதுலலாம் சிறைக்கு அனுப்புனாங்கன்னா ஏதாவது ஒன்று ஆனால் அதெல்லாம் அவங்களால திருப்பி கொடுக்க முடியுமா? அதை பற்றி துளி அளவு கூட இவங்க யோசிக்கலை.
அதனால் இந்த அளவுக்கு இருந்தும் நான் இன்றைக்கி வெளியில் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்களை போன்ற பல நல்லவர்களின் பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையால் தான் எல்லா சக்தியும் மீறி நேற்று வெளியில் வந்தேன். இந்த இந்த இக்கட்டான தருணத்தில் பல பேர் வந்து எனக்கு பல ஆதரவு கரங்களை நீட்டினாங்க. சிறை செய்து கைது செய்யப்பட்டு நான் கிளம்பும்போது கோர்ட்டில் வந்து ரிமாண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய வழக்கறிஞர்கள், குறிப்பாக விஜய் கட்சியைச் சேர்ந்த தவெக வழக்கறிஞர்கள்லாம் கடைசி வரை நின்று சிறைக்கு என்னை வழி அனுப்பி வச்சது மட்டுமல்ல, சிறையிலிருந்து நான் வெளியில் வரும்போது தான் தவெக இளைஞர்கள், தவெக வழக்கறிஞர்கள்லாம் வந்து என்னை வரவேற்றாங்க. அதனால் நமக்கு வந்து ச கட்சி வித்தியாசம் இல்லைனாலும் நமக்கு ஆதரவு கரம் கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லணும்ல. அதனால் முதல்ல தவெக வழக்கறிஞர்கள், தவெக அவங்க கட்சியைச் சேர்ந்த ஒரு முக் முக்கிய தலைவர் நிர்மல்குமார், இவர்களெல்லாம் இயக்கிய தவெக தலைவர் விஜய், இவங்களுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது இன்பதுரை, அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், அங்கே என்னை கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது அவர் சில வழக்கறிஞர்கள் அனுப்பி ஏதாவது உதவி வேண்டுமா அப்படின்னு கேட்டார். ஸோ அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் இந்த இக்கட்டான தருணத்தில். அதுக்கடுத்தது நான் உள்ளே இருக்கும்போது என்னை பற்றிய பல செய்திகள் இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா கிஷோர் சாமி என்னை பற்றி பல விஷயங்களை வந்து இன்றைக்கி நிலைமை என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து டிவியில், இதில், யூடியூப்பில் எல்லோருக்கும் சொன்னார். நான் வந்த உடனே அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா, நான் உங்களை சாதாரணமாக நினச்சேன் சார், ஆனால் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு இவ்வளவு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, பாசம் வச்சுருக்காங்க. வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் நிறைய பேர் நம்ம இதை பார்க்குறவங்க ரொம்ப பல பேர் வந்து வருத்தத்தை தெரிவித்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கிஷோர் சாமி வந்து பல வீடியோக்களை போட்டு அதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தினார். அதனால் அந்த சகோதரர் கிஷோர் கிஷோ கிஷோர் சாமி அவர்களுக்கு முதல் நன்றி. அடுத்தது இளைய பாரதம் கார்த்திக் கோபிநாத், அவரும் வந்து நமக்கு ஆதரவு கரம் நீட்டி பல விஷயங்களை நமக்கு ஆதரவாக பேசினார். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் சில விஷயத்தில் ஆதரிச்சிருக்கேன், சில சமயம் அவரை திட்டியும் இருக்கேன். அவருக்கு வந்த உடனே ஃபோன் பண்ணி, சங்கர் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்ன விஷயம், ஐயா நீங்கள் நடுநிலைமையாக பேசுகிறவர், உங்களுக்கு ஆதரவு கொடுப்பது எங்கள் கடமை, அதைத்தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு பெருந்தன்மையோடு சொன்னார். அதனால் அவருக்கும் இந்த நேரத்தில், இக்கட்டான நேரத்தில் நமக்காக குரல் கொடுத்ததுக்காக அவருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாத்துக்கும் மேலே நம்முடைய நேதாஜி டிவி மூலமாக டெய்லி வீடியோ பார்க்குற அன்பு இதயங்கள் நிறைய பேர் வந்து அவங்க ப்ரே பண்ணியிருக்காங்க, இறைவனை வேண்டியிருக்காங்க. நான் மீண்டு வந்ததற்கு முக்கிய காரணமே நீங்கள் அனைவரும் இறைவனிடம் வேண்டிய பிரார்த்தனை தான் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அதனால் எனக்காக பிரார்த்தனை பண்ணின அன்பு உள்ளங்கள், எனக்காக ஆதரவாக ஆதரவாக இக்கட்டான தருணத்தில் ஆதரவு தெரிவித்தவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, கிஷோர் சாமி அவர் வீடியோ போட்டாருன்னா அந்த கமெண்ட்டை படித்து பார்த்தேன். ஜெயிலிருந்து வந்த உடனே ஆயிரம் கமெண்ட்டு போட்டிருக்குன்னா ஒரு கமெண்ட்டையும் நானூறு ஐநூறு பேர் லைக் பண்ணுறாங்க. அப்போ எவ்வளோ பேர் வந்து நமக்கு இந்த இதில் நமக்காக வந்து ஆதரவு கொடுத்தாங்களோ அப்படிங்கிறது வந்து அதை பார்த்த உடனே தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நீங்கள் பிரார்த்தனை பல பேர் பண்ணினாலும் அந்த பிரார்த்தனைக்கு செவி சாய்த்து என்னை இக்கட்டான தருணத்திலிருந்து காப்பாற்றிய இறை சக்திக்கும் எனது நன்றி. இப்போது கூட சொல்கிறேன், ஆட்சியாளர்களை சொல்கிறேன், நீங்கள் வந்து எங்களுக்கு எதிரி அல்ல, அரசாங்கம் எங்களுக்கு எதிரி அல்ல, ஆட்சியாளர்களும் எங்களுக்கு எதிரி அல்ல. நான் ஒரு விமர்சகர், தவறு இருந்தால் சுட்டி காட்டக்கூடிய ஒரு விமர்சகர். ஒரு ஜனநாயக நாட்டில் அரசியல் விமர்சகருங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அதனால் சிறைக்கு செல்லும்போது கூட நிறைய பேர் அங்கே இருக்கிறவங்க அவங்க சொன்ன வார்த்தை, இவர் சமுதாயத்துக்காக குரல் கொடுப்பவர், பொது விஷயங்களுக்காக குரல் கொடுப்பவர் அப்படின்னு சொல்லி வெளியிலேயே காட்டிக்காமல் பல பேர் வந்து எனக்கு வந்து சிறையில் நன்றி தெரிவித்தாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், எல்லாருமே பொது விஷயங்களை பேசுபவர்களுக்கு எப்படி விட்ட மரியாதை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத அப்படிங்கிறது. அதனால் சிறைக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் நமது டிவியை பார்ப்பவர்கள், இந்த குறிப்பாக நம்ம விஜய் ரசிகர்கள்லாம் என்னை உள்ளே பார்த்துட்டு அவ்வளவு எனக்கு உள்ளே வந்து ஆதரவு கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தர் வந்து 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 என்னை பார்த்துட்டு போனாங்க. அதனால் அவங்க எல்லாத்துக்குமே தனியாக சப் நம்ம சப்ஸ்கிரைபராக இருப்பவர்கள் சிறைக்குள்ளே நிறையா இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் மிகவும் ஆதரவாக இருந்தார்கள் ஜெயிலுக்கு உள்ள அவர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால் மிகவும் அதிகமான ஒரு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த உடல்நல பாதிப்பிலிருந்து நான் மீளுவதற்கு சில நாட்கள் ஆகலாம். அதனால் உடல்நலம் சகஜமான நிலைக்கு வந்தவுடன் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.